Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடவாட்டுக்கால் எண்ணெய் தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை முடவாட்டுக்கால் தைலம் கூட சொல்லலாம். முடவாட்டுக்கால் அப்படின்னு சொன்னாவே எக்கச்சக்க பயன்கள் உள்ளதுன்னு எல்லோருக்குமே தெரியும். இது வந்து அதிகமாக மூட்டு வலி, முடக்குவாதம், உடம்பு வலி, தசைப்பிடிப்பு எல்லாத்துக்குமே வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக வந்து இன்டர்னலாக நம்ம வந்து சூப்பு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டர்னலாக வெளிப்பூச்சா நம்ம தடவிக்கக்கூடிய ஒரு நல்லெண்ணெயில் போட்டு ரெடி பண்ணக்கூடிய ஒரு தைலம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
முடவாட்டுக்கால் தைலம் செய்ய தேவையான பொருட்கள்: முடவாட்டுக்கால், நல்லெண்ணெய், பூண்டு, பச்சைக்கற்பூரம். இதுதான் வந்து முடவாட்டுக்கால் கிழங்குங்க. இது இப்போ வந்து எல்லோருக்குமே தெரியுது, நிறைய பக்கம் வந்து சேலுக்கு வந்துருச்சு, எல்லா பக்கமே கிடைக்குது. இந்த முடவாட்டுக்கால் வந்து முடவன் ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க, சைவ ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நான்வெஜ் ஆட்டுக்கால் வந்து எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரோமம் இருக்கும், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர். இது வந்து முடவன் ஆட்டுக்கால் அப்படிங்கிற பேர் என்ன, இந்த முடக்குவாதம், மூட்டுவாதம், கால் வலி, எல்லா வலியும் சரியாக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான பயன்கள் இருக்கு. நம்ம சிம்பிளா வந்து இதுக்காக மட்டும் நம்ம சொல்றோங்க. இப்போ இது வந்து எல்லா பக்கமும் கிடைக்குது. இது நிறைய பேர் வந்து சூப்பாகவும் எடுத்துக்கிறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி சூப் ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சூப் எடுத்துக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக ஒரு தைலம் மாதிரி நம்ம ரெடி பண்ணினோம்னா அதை தேய்ச்சாவே உங்களுக்கு கொஞ்சம் வலி சரியாகுங்க. இது வலி சரியாகிறதுக்காக தான் நம்ம வந்து பூண்டு எடுத்திருக்கோம். பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம், அதாவது மூட்டில் ஏற்படக்கூடிய வீக்கம், வலியெல்லாம் சரி செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்தது பச்சை கற்பூரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலியை வந்து சரி பண்ணக்கூடியது. நம்ம எடுத்திருக்கிறது நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் சாதாரணமாகவே நமக்கு வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க நல்லெண்ணெயை வந்து தடவிட்டு வரும்பொழுது அந்த எலும்புல இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜை, அதாவது அந்த பசபசப்பு வந்து அதிகமாகும் பொழுது அந்த வலி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இதை வந்து காலங்காலமாக இருக்கக்கூடியது. உடம்புல வந்து நல்லெண்ணெய் தேய்க்கும் பொழுது இந்த மூட்டு வலியெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நல்லெண்ணெயை பயன்படுத்துறது. இது ரொம்ப சிம்பிளாக ஹோம் ரெமிடியாக நம்ம பண்ணுறோம். இது வந்து மெடிசன் கிடையாது. இப்போ இது செய்யறதுக்காக எடுத்திருக்கிற முடவன் ஆட்டுக்கால் கிழங்கை வந்து நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு எடுத்துக்கலாம்.
முடவாட்டுக்கால் கிழங்குல மேலே இருக்கிற அந்த ரோமம், தோல் எல்லாமே வந்து நம்ம சீவி எடுத்தாச்சு. இதை கழுவிட்டு கேரட் திருவில திருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முடவாட்டுக்கால் எல்லாம் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தான் வரும். அது இது வந்து ஒரு மரத்தை வந்து சீவன மாதிரி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இது ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு எண்ணெய் காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்காக அடுப்பில் வந்து ஒரு காஸ்ட் அயர்ன் கடாய் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்குது. நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருக்கிற முடவாட்டுக்கால் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படியே நம்ம கலந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் விடணுங்க. அப்போ தான் வந்து இந்த முடவாட்டுக்காலில் இருக்கிற அந்த நீரெல்லாம் வந்து ட்ரை ஆகும். அந்த எண்ணெயில் வந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ட்ரை ஆயிரும். அதனால் இதை அப்படியே வந்து அரை மணி நேரம் அப்படியே கொதிக்க விடலாம். எண்ணெய் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த முடவாட்டுக்கால் எல்லாமே வந்து பொரிஞ்சிருச்சு. அந்த தண்ணி எல்லாம் வந்து ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதோட எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் போயிருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா வந்து இறங்கி இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ஜல்லடையில் வடிச்சுக்கலாம்.
எண்ணெய் வந்து வடித்து வச்சுருக்கோம். இது கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த சூடாக இருக்கும் பொழுது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிரும். இந்த சூடான எண்ணெயில் போட்டோம்னா கரைஞ்சிரும். அதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் வந்து ரெடி. சூடாக இருக்கும்போது இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி தெரியுது. இதுவே கொஞ்சம் சூடு ஆறும் பொழுது இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். முடவாட்டுக்கால் எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது ஏர்டைட்டான ஏதாவது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அல்லது பிளாஸ்டிக் பாட்டில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வெளியவே வச்சுக்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது. இது எப்பெல்லாம் வந்து நமக்கு கை கால் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்கோ அந்த இடங்கள்ல இதை கொஞ்சம் அப்ளை பண்ணலாம். நல்லெண்ணெய் அப்படின்னு சொன்னாவே இந்த மூட்டுகள்லாம் வந்துட்டு வலி ஏற்படும் பொழுது இந்த நல்லெண்ணெயை வந்து கட்டு போட்டு வச்சுருப்பாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. அப்போ வந்துட்டு அந்த எலும்பு மச்சையில் இருக்கக்கூடிய அந்த பசத்தன்மை வந்து வரும். அப்போ வந்து அந்த வலி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக பிளைனாக நல்லெண்ணெய்க்கே அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கும் பொழுது இது கூட நம்ம முடவாட்டுக்காலும் நம்ம சேர்த்துருக்கோம். முடவாட்டுக்காலோட எசன்ஸ் வந்து இதில் இருக்கும். அதுவும் வந்து மூட்டு வலி, கணுக்கால் வலி, அதுக்கு அடுத்தது பாத வலி, அது மட்டும் இல்லை தசை பிடிப்பு, எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் இதை தடவும் போது சரியாகும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய பூண்டும் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, மூட்டு வீக்கத்தை சரி செய்யும்னு சொல்லுவாங்க. அது போலவே பச்சை கற்பூரமும் வலிகளை நீக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை மட்டுமே ப பயன்படுத்தி நம்ம ஹோம் ரெமிடியாக தான் இதை பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து முடவாட்டுக்கால் சூப்புக்கே என்ன சொல்கிறீங்க, இது வந்து மெடிசனா, இது எப்போ எடுத்துக்கிறதுன்னு கேட்குறீங்க. நம்ம மெடிசன்லாம் ரெடி பண்ணலைங்க, இது வந்து உணவாக எடுத்துக்கோங்கன்னு நிறைய பேர் சொல்லுவோம். அது போல் இந்த தைலம், இந்த எண்ணெய் வந்துட்டு மேல் பூச்சா மட்டும்தாங்க அப்ளை பண்ணணும். இதை வந்துட்டு தலைக்கு தேய்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் இது மேல் பூச்சா தடவுனீங்கன்னா போதும். இதை தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து இந்த மூட்டுக்குள்ளே போய் மூட்டு வலி வந்து சரியாகுங்க. இது வந்து நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க மெடிசனாக கொடுக்குறாங்க, மெடிசன் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. இது மெடிசனே கிடையாது, இது ஹோம் ரெமெடி. நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய திடீர்னு ஏதாவது கை கால் வலி வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணெய் காய்ச்சி வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம்னா அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொல்லுவாங்க. அதே போல் உடனே எடுத்தவுடனே பயன்படுத்தினோடனே நம்ம ஒரு வாரத்தில் ரெண்டு நாள்லலாம் சரியாகும்னு சொன்னால் அது கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம வந்து பிரண்டை ஆயிலுமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொஞ்ச நாள் பயன்படுத்தும் பொழுது தான் அந்த பிரண்டையோட தன்மையும் அதில் சேர்ந்துட்டு கை கால் வலியில் சரியாகுங்க. அது போல தான் இந்த எண்ணெயும் கொஞ்ச நாள் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா பூண்டு, பச்சை கற்பூரம், முடவாட்டுக்காலும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நிறைய பேர்த்தினால முடவாட்டுக்கால் சூப்பு பொடியை வந்து உள்ளுக்கு எடுத்துக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். இது முழுக்க முழுக்க ஹோம் ரெமெடி தான், வீட்டு வைத்தியம், அதாவது பாட்டி வைத்தியம்னு சொல்லக்கூடிய வைத்தியம் தான். இது எந்த வித மெடிசன்ஸும் கிடையாது. அதனால கைகால் மூட்டு வலி இருக்கிறவங்க நீங்க இந்த மாதிரி முடவாட்டுக்கால் கிடச்சதுன்னா வாங்கி நம்ம ஆயிலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தும் போது இந்த கைகால் மூட்டு வலியெல்லாம் கொஞ்ச நாள் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது, அதாவது தடவும் பொழுது இது சரியாகுங்க. இன்றைக்கி செஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம காய்ச்சணும். இப்போ நமக்கு அவுட்புட் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு எம்எல் தான் வருங்க. இது வந்து இது வந்து அரை லிட்டர், இது வந்து கால் லிட்ரு பாட்டிலு. இப்போ கால் லிட்ரு பாட்டிலு இவ்வளோ தான் வந்திருக்கு. இது அரை லிட்ரு பாட்டிலு. நம்ம காய்ச்சும் பொழுது அந்த எண்ணெய் முடவாட்டுக்கால்லையே இதாகிடும். நல்லா காய்ச்சும் பொழுது இந்த அளவுக்கு தான் வரும் நமக்கு அவுட்புட்.